நடிகர் ரவிமோகன் தன்னுடைய மனைவி ஆர்த்தியுடனான திருமண பந்தத்திலிருந்து தான் விலகுவதாக போன வருஷம் அறிவித்திருந்தாரு. அப்போ பாடகி கெனிஷாவுடன் ரவிமோகன் பழகிட்டு வராரு அப்படின்ற செய்தி உலா வந்துச்சு. அதுக்கு ரவிமோகன் மறுப்பு தெரிவிச்சிருந்தார். ஆனா பாருங்களேன், இப்போ தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் மகள் திருமணத்துல கெனிஷாவுடன் ஜோடியா ரவிமோகன் வந்திருக்கிறாரு. இந்த செய்தி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. ஆர்த்தி இதற்கு நீண்ட பதிவு ஒன்றை வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்களுடைய பதிவுக்கு நடிகை குஷ்பு மற்றும் ராதிகா உட்பட பல நடிகைகள் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலி தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் மகளின் திருமண ஃபங்க்ஷன் நடைபெற்றதுங்க. அதுல நிறைய திரைப்பிரபலங்கள் கலந்துட்டாங்க. அப்போ பாடகி கெனிஷாவுடன் நடிகர் jayam ravi மேட்சிங் உடையோட கை கோத்தபடி வந்திருந்தாரு. ரெண்டு பேருமே ஒரே கார்ல வந்திருந்தாங்க. அப்போ எடுத்த புகைப்படங்கள்லாம் சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஸோ உடனே ஆர்த்தி வந்து ஒரு நீண்ட பதிவு ஒன்று வெளியிட்டு இருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதிவு இணையத்தில் பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. ஆர்த்தி அதில் தன்னுடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்திருக்கிறாங்க. கடந்த ஒரு வருஷமா நான் மௌனமா இருந்துட்டு வரேன். அதுக்கு காரணம் நான் பலவீனமானவள் அல்ல. என் பேச்சை விட என்னுடைய குழந்தைகளின் அமைதியான வாழ்க்கை ரொம்ப முக்கியம்ட்டு நான் நினைச்சதால இந்த மௌன விரதம் இருந்தேன். என் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள், பழிச்சொற்கள் எல்லாத்துக்குமே மௌனமாவே நான் தாங்கிக்கிட்டேன். என் பக்கம் உண்மையும் நியாயமும் இருந்து நான் பேசாம இருந்ததுக்கு காரணம் என்னுடைய குழந்தைகளுக்கு தந்தை மற்றும் தாய் ரெண்டு பேரும் வேணும் அப்படின்றதுக்காக தான். இதுல அம்மா வேணுமா அப்பா வேணுமான்ற ஒரு சாய்ஸுக்கு பிள்ளைங்க போயிடக்கூடாது, ரெண்டு பேருமே வேணுன்றதுக்காக தான் நான் சைலண்டாக இருந்தேன். இன்னைக்கு உலகம் கூர்ந்து பார்க்கும் காட்சிகளும் நாடகங்களும் வேற, நடந்த உண்மைன்றது முற்றிலும் வேற. எங்க விவாகரத்து வழக்கு இன்னும் சட்டப்பூர்வமா போயிட்டு இருக்கு. ஆனா பதினெட்டு வருஷங்களா நாங்க காதலோடு நம்பிக்கையோடு கை கோர்த்து நடந்த ஒரு மனிதன் என் கைகளை மட்டுமல்ல தன் பொறுப்புகளிலிருந்து கை உதறிட்டு போயிருக்கிறாரு. பல மாதங்களா அந்த குழந்தைகளின் பொறுப்பை என் தோள்களில சுமந்துட்டு இருக்கேன். யாரும் அறியாமல் அந்த குழந்தைகள் சிந்தும் கண்ணீரை என் கைகள் தான் தொடச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு அவர் புதுசா முளைத்தவர்களோட புதிய உறவு உருவாக்கிட்டு இருக்கிறாரு. பழைய உறவு வேணான்னு சொல்லிட்டு இருக்காரு. என் குழந்தைகளுக்கு அன்பும் அக்கறையும் கொடுப்பேன் அப்படின்ட்டு அவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு அதை மீறி இருக்கிறாரு. இன்னைக்கு நான் தனியா நிக்கிறேன். என் பிள்ளைகளை தனியா வளர்த்துட்டு இருக்கேன். இன்னைக்கு என் மகன்களுக்கு ஒரு பையனுக்கு பத்து வயசும் இன்னொரு மகனுக்கு பதினாலு வயசும் ஆயிட்டு இருக்கு. பொருளாதார ரீதியா பாதுகாப்பு உறுதியும் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய சட்ட விவகாரங்களை புரிந்துட்டு பக்குவம் அவங்களுக்கு இல்லாம இருக்கலாம், ஆனா கைவிடப்பட்டதன் வலி அவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். என்னுடைய பிள்ளைங்களுடைய காயத்துக்கு கூடிய சீக்கிரத்துல பதில் கிடைக்கும்ட்டு நான் நம்புறேன். பல குற்றச்சாட்டுகளை நான் சுமந்துட்டு வரேன். நான் ஒரு பணக்கார பெண்ணு, பணத்தாசை பிடிச்சவ, அதனால கணவனை வந்து அன்பு காட்டாம நான் வந்து அவரை அலட்சியப்படுத்திட்டேன்ட்டு இப்படி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நடக்கிறதுல நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க.
நீங்கள் வேணால் உங்களுடைய பெயரை மாற்றிக்கிட்டு இருக்கலாம். உங்கள் பெயரை நீங்கள் மாற்றிக்கிட்டதால நீங்கள் யாருன்றது தெரியாமல் போயிடாது. அப்பா என்பது உறவு மட்டுமல்ல, அது ஒரு உயர்ந்த பொறுப்பு. இன்னைக்கு நீங்கள் வாழ்க்கையில் குறுக்கே வந்தவர்களால் எங்கள் குழந்தைகளின் உடல் மன ஆரோக்கியம் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்க சிந்தும் கண்ணீர் எங்கும் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். என் வார்த்தைகளை நீங்கள் தவிர்க்கலாம், ஆனால் அந்த எதிரொலிக்கு நீங்கள் செவி சாய்த்து தான் ஆக வேண்டும். நான் எத்தனையோ முறை ரவி கிட்ட பேச ட்ரை பண்ணியிருக்கேன், அவர் அவாய்ட் பண்ணியிருக்கிறாரு. எத்தனையோ முறை நான் அவரை சந்திக்க நான் ட்ரை பண்ணியிருக்கேன், எல்லாத்தையுமே அவர் அவாய்ட் பண்ணிகிட்டே தான் வராரு. நீங்கள் என்னை என்ன தான் அவாய்ட் பண்ணாலும் என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி ஆர்த்தி ரவி என்ற பெயரில் தான் இருக்குது. சட்டம் முடிவு செய்யும் வரை அந்த பெயரிலே நீடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நீண்டதொரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு ராதிகா ஒரு நல்ல ஒரு ஆதரவு சப்போர்ட்டிவான ஒரு கமெண்ட்ஸ் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதே போல் குஷ்புமும் ஒரு தாய் போல என்னுடைய மகள் போல நீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய பிரபலங்கள் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க, உங்களால் கண்டிப்பாக முடியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரவி மோகன் விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கும்போது கெனிஷாவுடன் நிகழ்ச்சியில் ஜோடியாக பங்கேற்றது குறித்து அதிகமான விமர்சனங்கள் எழுந்துட்டு வருது. கூடிய சீக்கிரத்தில் இதுக்கு முற்றுப்புள்ளி கிடைக்கும்ட்டு நம்பலாம்.